நெல்லை அருகே நான்கு வழிச்சாலையில் இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் அடைமதிப்பான்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜசெல்வன். இவர் மூன்றடைப்பு பஜாரில் பைக்கில் சென்றபோது நான்கு வழிச்சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது நெல்லையில் இருந்து நாகர்கோவில் நோக்கி சென்ற சொகுசு கார் எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட ராஜசெல்வன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தின் போது பைக் மளமளவென தீப்பற்றி எரிந்தது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மூன்றடைப்பு போலீசார் விபத்தை ஏற்படுத்திய பாலாஜி என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.